ezhu kaagangkal. பல பல ஆண்டுகளுக்கு முன் ஒரு செங்குத்தான குன்றின் உச்சியிலிருந்த ஒரு கோட்டையில் ஒரு பிரபுவும் அவருடைய மனைவியும் வசித்து வந்தனர். அவர்களுக்கு ஏழு வலிமைமிக்க அழகான மகன்கள் இருந்தனர். பிரபுவும் அவரது மனைவியும் தங்கள் குடும்பத்தைக் குறித்து மிகவும் பெருமைப்பட்டனர். ஆனால் ஒரு நாள் தங்களுக்கு ஒரு மகள் பிறக்க வேண்டும் என்று இருவரும் விரும்பினர். அந்த கோடையில் அவர்களின் ஆசை நிறைவேறியது. ஒரு சிறுமி பிறந்தாள். ஆனால் பிரபுவும் அவரது மனைவியும் மகிழ்ச்சியாக இல்லை. ஏனெனில் குழந்தை வெளிரியும் பலவீனமாகவும் இருந்தது. அன்றிரவு முடிவதற்குள் அவள் இறந்து விடுவாளோ என்று அவர்கள் பயந்தனர். பிரபு தனது ஏழு மகன்களையும் அழைத்து அருகில் உள்ள மருத்துவரிடம் முடிந்தவரை வேகமாக குதிரையில் செல்லுமாறு கேட்டார். ஏழு மகன்களும் ஒரு மருத்துவரை தேடி முடிந்தவரை வேகமாக குதிரை ஓட்டி சென்றனர். ஒரு மணி நேரம், இரண்டு மணி நேரம், மூன்று மணி நேரம் கடந்துவிட்டது. ஆனால் ஏழு மகன்களும் திரும்பி வருவதற்கான அறிகுறியே இல்லை. பிரபு அறையில் மேலும் கீழும் நடந்து தனது மகன்கள் எங்கே சென்றார்கள் என்று தனக்குள்ளேயே முணுமுணுத்து ஆச்சரியப்பட்டார். கடைசியில் அவரது பொறுமை தீர்ந்து அவர், அந்த பயனற்ற சோம்பேறி மகன்கள் அனைவரும் கருப்பு காகங்களாக மாறட்டும், அவர்கள் என்னை காத்திருக்க வைத்தது போதும் என்று சத்தமிட்டார். அவர் பேசி முடிக்கும் முன் இறக்கைகள் அடிக்கும் சத்தத்தால் காற்று நிரம்பியது. சன்னலை நோக்கி ஓடிய பிரபு ஏழு கருப்பு காகங்கள் கோட்டையின் மேல் பறந்து மறைவதைக் கண்டார். கோட்டையின் மேல் பறந்து சென்றது தன் ஏழு மகன்கள்தான் என்று பிரபு உணர்ந்தார். அந்த நொடியிலிருந்து தனது அன்பான மகன்களின் மீது அத்தகைய சாபத்தை இட்டதற்காக அவர் தன்னை ஒருபோதும் மன்னிக்க முடியவில்லை. அந்த குழந்தையைப் பொறுத்தவரை அவள் ஆரோக்கியமான மற்றும் அழகான பெண்ணாக வளர்ந்து அனைவரையும் ஆச்சரியப்படுத்தினாள். ஆனால் தன் சகோதரர்களுக்கு ஏற்பட்ட கதியைப் பற்றி அவளுக்கு எதுவும் தெரியாது. ஏனென்றால் அந்த பயங்கரமான இரவைப் பற்றி யாரும் பேசக்கூடாது என்று பிரபு தடை விதித்திருந்தார். அந்தச் சிறுமியின் பதினோராவது பிறந்த நாளில் அவள் ஒரு அண்டை வீட்டாரின் கோட்டைக்குச் சென்றாள். அங்கு சமையலறையில் வேலை செய்த ஒரு வயதான பெண்மணி அவளுடைய சகோதரர்களுக்கு என்ன நடந்தது என்றும் அவர்கள் எப்படி கருப்பு காகங்களாக மாறி பறந்து சென்றார்கள் என்றும் அவளிடம் சொன்னாள். தனக்கு ஏழு சகோதரர்கள் இருந்தார்கள் என்பதை அந்தச் சிறுமி உணர்ந்திருக்கவில்லை. என் சகோதரர்கள் காகங்களாக மாற நான் தான் காரணம், அதனால் அவர்களை கண்டுபிடிப்பது என் பொறுப்பு என்று அவள் தனக்குள்ளே நினைத்து கொண்டாள். அவள் தன் பெற்றோரிடம் ஓடிச் சென்று தன் சகோதரர்களை தேடிச் செல்ல வேண்டும் என்று சொன்னாள். அவள் எவ்வளவு உறுதியுடன் இருக்கிறாள் என்பதை பார்த்த அவர்கள் வருத்தத்துடன் அவளைச் செல்ல அனுமதித்தனர். அடுத்த நாள் காலையில் அவள் கோட்டையை விட்டு வெளியேறி தன் சகோதரர்களுக்கான நீண்ட தேடலை தொடங்கினாள். மலைகள் மற்றும் நீரோடைகள் வழியாக, அடர்ந்த காடுகளின் வழியாக மற்றும் அகலமான சமமான சமவெளிகளில் அவள் பயணித்தாள். ஆனால் ஒருமுறை கூட அவள் ஏழு காகங்களைக் காணவில்லை. ஒரு நாள் அவள் தன் தேடலை கிட்டத்தட்ட விட்டுவிடப் போகிற நிலையில் இருந்தபோது தரையில் ஒரு பொறி இருப்பதை கவனித்தாள். அந்த பொறியில் ஒரு கருப்பு காகம் சிக்கியிருந்தது. ஒருவேளை அது என் சகோதரர்களில் ஒருவராக இருக்கலாம் என்று அவள் அந்த பொறியை திறக்க சிரமப்பட்டபோது நினைத்து கொண்டாள்.
கடைசியில் பறவை விடுவிக்கப்பட்டது. அது பொறியிலிருந்து வெளியே பறந்தபோது ஒரு ஒளிக்கீற்று தோன்றியது. அந்தச் சிறுமியின் முன் நின்றிருந்தது பறவை அல்ல, ஒரு அழகான தேவதை. என்னை மீட்டதற்கு நன்றி என்று தேவதை சொன்னது. உங்கள் கருணைக்கு வெகுமதியாக உங்கள் சகோதரர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்று நான் உங்களுக்குச் சொல்கிறேன். மிக கவனமாக கேளுங்கள். இங்கிருந்து வெகு தொலைவில் இல்லாத ஒரு மலையின் உச்சியில் உள்ள ஒரு கோட்டையில் ஒரு கொடூரமான மந்திரவாதி வாழ்கிறான். உங்கள் பெற்றோரை வருத்தப்படுத்த விரும்பி உங்கள் சகோதரர்களை காகங்களாக மாற்றியவன் அவனே, மற்றும் அவன் காகங்களை கோட்டையின் உள்ளே பூட்டி வைத்திருக்கிறான். கோட்டையை பாதுகாக்கும் கவச உடையில் உள்ள வீரர்களால் காவலாளிகள் இருக்கிறார்கள். அவர்கள் நுழைய முயற்சிக்கும் எவரையும் தடுத்து நிறுத்துவார்கள். தன் சகோதரர்களை மீட்பது சாத்தியமற்றது என்று அந்தச் சிறுமி நினைத்து உட்கார்ந்து அழத் தொடங்கினாள். ஆனால் தேவதை இளவரசி, அழாதே, ஏனென்றால் என்னிடம் ஒரு மாயக்காகத்தின் இறகு உள்ளது. அது கோட்டை கதவுகளைத் திறக்கும். மேலும் நீ அதைக் கொண்டு காவலாளிகளைத் தொட்டால் அவர்களை தூங்க வைக்கும் என்று சொன்னாள். மிக்க நன்றி என்று அந்த சிறுமி சொல்லி மலையிலிருந்த கோட்டையை நோக்கி விரைந்தாள். மலையின் செங்குத்தான பக்கத்தில் ஏறுவது கடினம். ஆனால் கடைசியில் அவள் கோட்டை கதவை அடைந்தாள் மற்றும் சாவிக்குழிக்குள் இறகைச் செருகினாள். உறுதியாக கதவு திறந்தது. அவள் உள்ளே நடந்தாள். முடிந்தவரை அமைதியாக அவள் ஒரு காவலாளிக்கு பின்னால் பதுங்கிச் சென்று இறகால் அவனைத் தொட்டாள். உடனே அவன் தூங்கிவிட்டான். அந்தச் சிறுமி கோட்டையின் வழியாகச் சென்று ஒரு பெரிய மண்டபத்தை அடைந்தாள். நடுவில் ஏழு பேருக்காக ஒரு நீண்ட மேசை அமைக்கப்பட்டு உணவுகளால் நிரம்பியிருந்தது. இது என் ஏழு சகோதரர்கள் சாப்பிடும் இடமாக இருக்க வேண்டும் என்று அந்தச் சிறுமி நினைத்துக் கொண்டாள். அவர்கள் இரவு உணவிற்கு வரும் வரை நான் இங்கு காத்திருந்து பின்னர் அவர்களை ஆச்சரியப்படுத்துவேன். அவள் நாற்காலிகளில் ஒன்றில் உட்கார்ந்தாள். கொஞ்சம் பசியாக உணர்ந்து அவள் உணவில் சிலவற்றை சாப்பிட்டாள். நீண்ட மற்றும் சோர்வான தேடலுக்குப் பிறகு அந்தச் சிறுமி மிகவும் சோர்வாக உணர்ந்தாள். விரைவில் அவள் நாற்காலியில் தூங்கிவிட்டாள். திடீரென்று இறக்கைகள் அடிக்கும் சத்தத்தால் அவள் விழித்தெழுந்தாள். தன் தலையை உயர்த்தியபோது ஏழு கருப்பு காகங்கள் மண்டபத்திற்குள் பறந்து வந்து தூங்கிக் கொண்டிருந்த காவலாளியை தாண்டிச் செல்வதைக் கண்டாள். கத்திக்கொண்டு தங்கள் இறக்கைகளை அடித்துக்கொண்டு ஏழு காகங்களும் மேசையில் அமர்ந்தன. அந்த சிறுமி தன் இருக்கையிலிருந்து குதித்து மேசையை சுற்றி ஓடி ஒவ்வொரு காகத்தையும் அந்த மாய இறகால் தொட்டு சாபத்தை முறித்தாள். அவள் சகோதரர்கள் முதலில் அந்தச் சிறுமியை அடையாளம் காணவில்லை. அவள் யார் என்று அவள் விளக்கும் வரை அவர்கள் தங்கள் நீண்ட நாட்களாக காணாமல் போன சகோதரி தங்களை காப்பாற்ற வந்திருப்பதை உணர்ந்திருக்கவில்லை. நாம் இங்கிருந்து விரைவாகச் செல்ல வேண்டும் என்று சகோதரர்களில் ஒருவன் சொன்னான். ஏனெனில் அந்த கொடூரமான மந்திரவாதி எந்த நேரத்திலும் வரலாம். அவர்கள் கோட்டையிலிருந்து விரைந்து ஓடி தூங்கிக் கொண்டிருந்த காவலாளிகள் அனைவரையும் கடந்து வழுக்கி விழுந்து சறுக்கி மலையிலிருந்து கீழே ஓடினர். பின்னர் சிரித்து நடனமாடி எட்டு குழந்தைகளும் வீட்டிற்கு செல்லும் பாதையை எடுத்துக்கொண்டனர். பிரபுவும் அவரது மனைவியும் கோட்டையின் கதவை திறந்தபோது அவர்களுக்கு எவ்வளவு ஆச்சரியம்! அவர்களின் எட்டு குழந்தைகளும் பாதுகாப்பாக வீடு திரும்பியிருந்தனர். அவர்கள் கௌரவிக்கப்பட்ட விருந்து பல நாட்கள் நீடித்தது. ஏழு காகங்களின் கதை தாங்கள் நீண்ட காலமாக கேள்விப்பட்ட விசித்திரமான விஷயங்களில் ஒன்று என்று அனைவரும் ஒப்புக்கொண்டனர்.